Welcome to Flavors with Raisa. Hello my dear friends, Saturday night நாங்கள் டின்னர் எங் எங்கே சாப்பிட்டோம், என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். pandiyanaadu virunthu பெங்களூரில் ஒன்றரை வருஷமாக இந்த ஹோட்டல் ரன் ஆகிட்டுருக்கு. பட் எங்களுக்கு இப்போ தான் தெரியும். அப்படியே தமிழ்நாட்டு ஸ்டைல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க இங்கே. பரோட்டா, கலக்கி, தோசை, பொடி தோசை, மீல்ஸ் எல்லாம் கூட இருக்குது. நாங்கள் இன்றைக்கி பரோட்டா, அப்புறம் கலக்கி, கொத்து பரோட்டா இது எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ரமோஷன் வீடியோலாம் எதுவுமே கிடையாது. அப்படியே ஊருக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போதுமே பசங்க லீவ் விட்டால் தான் நாங்கள் ஊருக்கு போய் நம்ம ஊர் ஸ்டைலில் பரோட்டா சாப்பிடுவோம். பட் அது இங்கேயே நம்ம இருக்கிற இடத்துலே கிடைக்குதுன்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது இந்த பரோட்டா போட்டுட்ருக்காங்க இல்லையா, கொத்து பரோட்டா, அந்த அண்ணா பேர் பாலு அண்ணா. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தாராளமாக வீடியோ எடுத்துக்கோங்கம்மா, டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், அடிக்கடி சாப்பிட வாங்க இப்படின்னு ரொம்ப நல்லா பேசினாங்க. ஸோ எங்களுக்கு தான் இந்த கொத்து பரோட்டா ரெடி ஆகிட்டுருக்கு. யாரெல்லாம் பெங்களூரில் பரோட்டா சாப்பிட்ணுன்னு ரொம்ப ரொம்ப, அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலில் பரோட்டா சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக இங்கே போய் நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் அடிக்கடி போவீங்க. அப்படியே நம்ம ஊர் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க.
யூடியூப். ஆமா. ஆ ஆ ஆ உங்க பேர் போட்டே போட்டுறேன். உங்க பேர் போட்டே போட்டுறேன் பாலு அண்ணான்னு. அண்ணா போயிட்டு வரோம். சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா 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 வரோம்.